சோம்பல் கொள்ளாதீர். சோம்பல் எல்லாவற்றையும் கடினமாக்கும். சுறுசுறுப்பு எல்லாவற்றையும் வலிமையாக்கும். சோம்பலும் எதிர்மறை எண்ணமும் மனதை ஆக்கிரமித்து செய்ய வேண்டிய கருத்தை கெடுத்துவிடும். அளவுக்கதிகமான கோபம், பதற்றம், பயம், தடுமாற்றம், வருத்தம், சந்தேகம் என்பவை மனதை சிக்கலாக்கிவிடுகிறது. ஆற்றலை காட்டிலும் தீவிர ஆர்வமே வெற்றிக்கு தேவையானது. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் வீட்டிற்கு வருபவர்களை மனமுவந்து உபசரிக்க அது நன்மையே தரும். இயற்கையிலேயே கடுகடுப்பாக இருப்பவர் கூட மென்மையை விரும்புவது மனித இயல்பு. கடினத்திற்கு வழங்கப்படாத சிறப்பு மென்மைக்கு வழங்கப்படுகிறது. தெய்வசக்திக்கு உட்பட்டுதான் உலகம் இயங்குகிறது என்பதை உணர்ந்து மானமாக சரணாகதி அடைவதே மன அமைதியையும் நடக்கும் செயல்களின் மூலமாகத்தான் கடவுள் கண்களுக்கு தெரிவாறு. கடவுள் நிச்சயம் கரை சேர்ப்பார், ஆனால் வயல் வராதென்று கூறமாட்டார். நமது பலவீனங்களில் பலத்தை புகுத்துவதே இறைவனின் மகத்தான செயல். எனவே சோம்பலை அறவே விட்டொழித்து ஆழ்மனதில் நம் லட்சியத்தை நிலைநிறுத்தி வெற்றிப் பாதையில் நடந்து வெற்றி பெற்று சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள்.